ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான வீரர்கள், ஸ்டார் பிளேயர்கள் இவங்க மேலே பெரிய ஒரு நம்பிக்கை வச்சு பெரிய தொகையை கொடுத்து இந்த வருஷத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸும் வந்து எடுத்தாங்க. ஆனால் அந்த மாதிரி எதிர்பார்த்த நல்ல பிளேயர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாத காரணத்தினால வெளில போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு டீமும் வந்து ஒரு ஸ்டார் பிளேயரை வெளில அனுப்ப போகிறாங்க. அது யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் முதல்ல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சிஎஸ்கேல பல வருஷத்துக்கு பிறகு அஸ்வின் வந்து உள்ளே வந்தார். ஒரு காலத்தில் வந்து அஸ்வின் cricket இல் வந்து என்ட்ரி கொடுத்தப்ப சிஎஸ்கே அவருக்கு வந்து பெரிய ஒரு உதவியாக இருந்துச்சு. சிஎஸ்கே மூலமாக, dhoni மூலமாக தான் அஸ்வின் வந்து இந்திய அணியில் ஒரு சிம்ம சொப்பனமாக வந்து இருந்தார். இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயராக நம்ம அஸ்வின் வந்து இருக்கார். நடுவில் கொஞ்சம் சீசன் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல அவர் வந்து ஆடலை. திரும்ப வந்து இப்போ இந்த சீசனுக்காக அஸ்வினை உள்ளே கொண்டு வந்தோன்னே ரசிகர்கள்லாம் மிகுந்த ஒரு உற்சாகத்தில் வந்து இருந்தாங்க. தமிழக வீரர் தமிழக மண்ணில் சேப்பாக்கத்தில் வந்து மாஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து அஸ்வின் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அஸ்வினுக்கு வந்து சம்பளமும் அதிகம்தான், ஆல்மோஸ்ட் 10 கோடிகிட்ட கொடுத்தாங்க. அதே மாதிரி 9 மேட்சஸில் 7 விக்கெட் மட்டும்தான் அஸ்வின் வந்து எடுத்தார். நூர் அகமது வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ண அளவுக்கு அஸ்வினால் பர்ஃபார்ம் பண்ண முடியலை. நூர் அகமது வந்து யங் பிளேயரு, ஒரு முழு நேர ஸ்பின்னரு. பட் அஸ்வின் வந்து ஓரளவுக்கு பேட்டிங் ஆடுவார். அப்போ வந்து அஸ்வினை 4வது இடம் 5வது இடம் இந்த மாதிரி ப்ரமோட் பண்ணி ஆட வச்சாங்க. பேட்டிங்லேயுமே அஸ்வின் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. பட் ஜடேஜா ஓரளவுக்கு அஸ்வினை கம்பேர் பண்ணும்போது ஜடேஜா வந்து நல்லாவே பேட்டிங் வந்து ஆடிருக்காரு. அதே மாதிரி பவுலிங்கில் அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுக்கல ஜடேஜா. பட் அஸ்வின் வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் தான். அதனால் அஸ்வின் வந்து வெளில அனுப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தோன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் இசான் கிசான். இசான் கிசான் வந்து இப்போ நல்லா தானே ஆடினார், அவர் வந்து ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் வந்து நல்லா தானே பர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் வந்து முதல் போட்டியில் அவர் வந்து செஞ்சுரி அடித்தார். இசான் கிசான் இது வரைக்கும் IPL வரலாற்றில் செஞ்சுரி அடித்ததே கிடையாது. அவர் வந்து முதன் முறையாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஃப்ரான்ச்சைஸ்க்காக செஞ்சுரி வந்து அடித்தார், 105 வந்து அடித்தார். அதே மாதிரி இப்போ லாஸ்ட் கேம்லேயே நல்லா ஆடிருக்காரு. இந்த சீசனில் 13 மேட்சஸில் ஆடி 325 ரன்களை வந்து சேர்த்துருக்காரு. இது வந்து மோசமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு பெரிய ஒரு மோசம் வந்து கிடையாது. ஸ்ட்ரைக் ரேட்டும் 150 வச்சிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து டீமை வந்து ரீஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதில் வந்து இசான் கிசான் வந்து அடி வாங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஹைதராபாத் வந்து கடந்த சீசன்லையாச்சும் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. பட் இந்த சீசனில் அதிரடியான பேட்டிங் ஆர்டரை வச்சிருந்துமே கூட ஹைதராபாத் அணியால் வந்து பிளே ஆஃபுக்கே வந்து வர முடியலை. அதனால வந்து காவியா மாறன் வந்து டீமையே வந்து ஃபுல்லாக வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதில் வந்து இசான் கிசானை 11.25 கோடிக்கு வந்து வாங்கினாங்க. இவர் வந்து வெளில அனுப்பிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸில் வந்து சஞ்சு சாம்சன் வந்து வெளில அனுப்ப போகிறாங்க. சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா சாம்சனுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம். இன்னும் ஒரு 4-5 வருஷம் அவரால் cricket ஆட முடியும். அவர் வந்து கேப்டன்சி பண்ணார் அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து ஃப்ரீயாக ஆட முடியும். அப்போ வந்து ருத்ராஜா சாம்சனா அப்படின்னு பார்க்குறப்ப கேப்டன்சி அனுபவம் வந்து சாம்சனுக்கு வந்து அதிகம். பட் வந்து எப்படி இப்போ virat kohli ஆர்சிபியில் பல வருஷம் இருந்துமே கப்பு வாங்க முடியாமல் ஒரு பேட் சென்டிமெண்ட்டாக அது வந்து இருக்கும். அந்த மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸில் பல வருஷமாக வந்து நம்ம சஞ்சு சாம்சன் வந்து ஆடிட்டு இருக்காரு. இருந்த போதிலுமே அவரால் பெருசாக வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியலை. ஒரு நல்ல பர்ஃபார்மராகவும் வந்து அவரால் இருக்க முடியலை. அதனால் வந்து ஆர்ஆரும் வந்து முழு டீமை வந்து மாற்ற போகிறாங்க. இந்த சீசன்லேயே வந்து சஞ்சு வந்து இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு சில போட்டிகளில் வந்து ஆடலை. அப்போ வந்து ரியான் பராக்கை வந்து ஆட வச்சாங்க. பட் பராக்குமே வந்து சரியில்லை, அவருக்கு வந்து கேப்டன்சிலாம் வந்து செட் ஆகலை. அதனால் மினி ஆக்ஷனில் வேற ஒரு நல்ல பிளேயரை, கேப்டன்சி அனுபவம் இருக்க ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா சாம்சன் வந்து வெளில அனுப்ப போகிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா ரிஷப் பண்ட் இந்த வருஷத்தோட பெரிய ஒரு ஃப்ளாப் பிளேயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த வருஷத்துலேயே அதிகமான தொகைக்கு இவர் வந்து எடுத்தாங்க எல்எஸ்ஜி. ரிஷப் பண்ட் வந்து அவருடைய cricket கேரியரில் ஐபிஎல் எடுத்துக்கிட்டோன்னா 2016 என்ட்ரி கொடுத்தாரு. 2024 வரைக்குமே அவர் வந்து டெல்லியில் தான் ஆடினார். ஒரே ஃப்ரான்ச்சைஸில் மட்டும்தான் ஆடிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப லக்னோ வந்து கேஎல் ராகுலை வெளில அனுப்பிட்டு ஒரு கேப்டன் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்டை உள்ளே கொண்டு வந்தாங்க. இந்த சீசனில் 13 மேட்சஸில் ஆடி 151 ரன்கள் மட்டும்தான் ரிஷப் பண்ட் வந்து அடிச்சிருக்காரு. அதுலேயும் ரிஷப் பண்ட் வந்து சொதப்பினது எந்த இடத்துல அப்படின்னா ஸ்ட்ரைக் ரேட்டு. அவருடைய ஐபிஎல் வரலாற்றிலே இவ்வளோ லோவாக அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் போனதே கிடையாது. இந்த சீசனில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து 107க்கு வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து மோசமாக அவர் வந்து ஆடிருக்காரு. இந்த கோயங்கா எல்எஸ்ஜியோட ஓனரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸ் அணியினுடைய ஓனராகவும் இருந்திருக்காரு. அப்போ dhoni யவே தூக்கி வெளில போட்டார். அப்போ இவர் வந்து யாரை வேணாலும் வந்து யோசிக்க மாட்டார், சரியாக ஆடலைன்னா தூக்கி வெளில போட்டுருவார். அப்படி இருக்கிறப்ப ரிஷப் பண்ட் கண்டிப்பாக அடுத்த சீசனில் எல்எஸ்ஜியில் தொடர மாட்டார். ஏன்னா பெருந்தொகையை அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவர் கொடுத்த அமௌண்ட்டில் வேறு ரெண்டு இல்லை மூணு நல்ல பிளேயரை உள்ளே கொண்டு வரலாம். அதனால் ரிஷப் பண்டை வெளில அனுப்பிடுவாங்க. அடுத்து வந்து கேகேஆர் வந்து 23.75 கோடிக்கு வந்து வெங்கடேஷ் ஐயரை வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு இவருக்கு ஏன் வந்து ஒர்த்து கொடுத்தாங்கன்னு தெரியலை. அந்த அளவுக்கு இவர் முக்கியம் அப்படின்னா இவரை ஏலத்திலே அனுப்பியிருக்க வேணாம், ரீட்டைன் பண்ணி வச்சிருக்கலாம். இவரை ரீட்டைன் பண்ணாமல் ஏலத்தில் அனுப்பிட்டு ஏலத்தில் போய் இவருக்காக போட்டி போட்டு இந்த அளவுக்கு வந்து ஏன் பணம் கொடுத்தாங்கன்னு புரியலை. ஏன்னா இவர் வந்து ஆல்ரவுண்டர் பிளேயரும் கிடையாது, ஒரு அக்ரெசிவான பேட்டரும் கிடையாது. ஏதோ முடிஞ்சதை ஆடுவார் மிடில் ஓவரில், அவ்வளோதான். அப்படிப்பட்ட இவர் வந்து இந்த சீசனில் 13 மேட்சஸில் 142 ரன்கள் மட்டும்தான் அடித்தார். அதனால் இவராலே பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியலை. இவரையும் வந்து கேகேஆர் வெளில அனுப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தோன்னா டெல்லி வந்து நடராஜனை வெளில அனுப்பிடுவாங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அவங்க நடராஜனுக்கு வாய்ப்பே கொடுக்கல. ஏன் நடராஜனை உள்ளே எடுத்தாங்க அப்படின்னே புரியலை. அதாவது அவங்க வந்து ஸ்டார்க்கு, அதே மாதிரி நிக்காம, சமீரா இந்த மாதிரி பிளேயர்ஸை தான் நம்பியிருக்காங்க. இவங்க பர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணலை அப்படின்னாலுமே கூட நடராஜனுக்கு வாய்ப்பே கொடுக்கல. அடிச்சு பிடிச்சி கடைசியாக லாஸ்ட் கேமில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த கேம்லையுமே 3 ஓவர் போட்டு 49 ரன்களை நடராஜன் விட்டு கொடுத்தாரு. எடுத்தோன்னே ஒரு பிளேயரால் பர்ஃபார்ம் பண்ணிட முடியாது. ஒரு 10 மேட்ச் ஆட வைக்கல, அதுக்கப்புறம் தான் வாய்ப்பே கொடுக்குறாங்க. அப்படி இருந்து ஏன் அவரை எடுத்தாங்கன்னே வந்து புரியலை. ஸோ நடராஜனோட தேவை டெல்லிக்கு தேவைப்படலை, அதனால் வந்து வெளில அனுப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தோன்னா தீபக் சகார். தீபக் சகாரை வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வாங்கினாங்க. தீபக் சகாரால் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியலை. சிஎஸ்கேல இருந்த வரைக்கும் முக்கியமான ஒரு பவர் பிளே ஸ்பெஷலிஸ்ட்டாக அவர் வந்து இருப்பார். பவர் பிளேயில் விக்கெட்ஸ் எடுத்துருவார். ஆனால் மும்பைக்கு சில போட்டிகள் அவங்க தோத்ததுக்கு முக்கியமான காரணமே தீபக் சகாரா தான் இருப்பார். ஏன்னா வந்து மும்பையில் இப்போதைக்கு பும்ரா, ட்ரெண்ட் போல்ட் அப்படின்னு ரெண்டு அக்ரஸிவான பவுலர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப தீபக் சகாரும் சப்போர்ட் பண்ணுவார் எடுத்தாங்க. பட் ரன்களை தான் வாரி வழங்கினார், பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. மும்பை எதிர்பார்த்த அளவுக்கு இவரால் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியலை. அதே மாதிரி இவர் இந்த சீசனில் இன்ஜரி ஆகாமல் ஆடுறதே பெரிய விஷயந்தான். அதனால் இவரை வந்து அனுப்பிட்டு வேற ஒரு நல்ல இந்திய வீரரை உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து மும்பை ட்ரை பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா பஞ்சாப் வந்து கிளென் மேக்ஸ்வெலை வந்து ஒரு அக்ரஸிவாக வந்து ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. ஆனால் 7 மேட்ச்சில் 48 ரன்கள் மட்டும் தான் மேக்ஸ்வெல் அடித்தார். விக்கெட்டும் 4 விக்கெட் தான் எடுத்திருக்காரு. இவருடைய சம்பளம் 10.75 கோடி. ஸோ மேக்ஸ்வெல் பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியில் இருந்தப்போ கூட ஓரளவுக்கு ஏதோ சுமார் ஆடினார். பட் பஞ்சாப் வந்து பெருசாக ஆட மாட்டார். இன்னொன்று பஞ்சாப்ல இப்போ வந்து மிடில் ஆர்டர்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஓப்பனிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்திய வீரர்கள் நல்லா ஆடுறாங்க. அதனால் வந்து மேக்ஸ்வெல்லை வெளில அனுப்பிட்டு வேற ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வருவதற்கு தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அடுத்து வந்து ஆர்சிபி வந்து லிவிங்ஸ்டனை வந்து எடுத்தாங்க. அதாவது ஃபில் சால்ட்டு, லிவிங்ஸ்டனு, virat kohli இந்த மாதிரி வந்து ரொம்ப அக்ரஸிவாக தெரிஞ்சது டீமு. ஆனால் லிவிங்ஸ்டன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சீசனில் நல்லா ஆடிருக்காரே தவிர மற்றபடி மீதி இருக்க எல்லா சீசன்லையுமே இவர் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. இப்போ ஆர்சிபிக்காகவும் 7 மேட்சஸில் ஆடி வெறும் 87 ரன்கள் மட்டும் தான் வந்து அடிச்சிருக்காரு. பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணல. ஒரு ஆல்ரவுண்டராகவே இவர் பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இவரையும் வெளில அனுப்பிடுவாங்க. ஃபைனலாக வந்து குஜராத் வந்து ரபாடா வெளில அனுப்பிடுவாங்க. ரபாடா வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயரு. பட் இருந்தாலும் 4 மேட்சஸில் தான் அவருக்கு ஆட வாய்ப்பு கிடச்சிது. அதில் 2 விக்கெட் தான் எடுத்தார். குஜராத் வந்து ரபாடாலாம் இல்லாமலே டீம் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ரபாடா அடுத்த சீசனில் வச்சுக்கிறதுக்கு மாற்றா வேற ஒரு ஃபாரின் பிளேயருக்கு தான் அவங்க வந்து போவாங்க. அதனால் ரபாடா வந்து வெளில அனுப்பிடுவாங்க. நன்றி.